இப்படிலாம் பண்ணாம கேலி பண்ணாம வேற என்னங்க பண்ணுவாங்க? ஒரு கேலி சித்திரம் வரைஞ்சாங்கன்னு சொல்லி உள்ள கோவத்துல குடலெல்லாம் கடல் மாதிரி பொங்கி வலியுது ஐயாவுக்கு. அப்படியே கேவி கேவி அழுகுறாங்கன்னு வைங்களேன், எங்களை இப்படி அவமானப்படுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்கன்ட்டு. ஐயாவை பார்த்தா என்ன ட்ரால் பண்றதுன்னு ஐடியா இல்லாதவனுக்கு கூட 1000 ஐடியா வரும். ஒன்றும் இல்லை, விஜிபியில் முன்னாலாம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இன்னும் இருக்காரு என்னன்னு தெரியல. இந்த சிரிக்காம ஒருத்தர் இருப்பார், அவர் முன்னாடி ஐயா போட்டோவை காமிச்சா போதும், விழுந்து விழுந்து உருண்டு உருண்டு சிரிப்பாப்புல. அந்த அளவுக்கு ஐயா பண்ற ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவு ஹியூமர் கலந்து இருக்கு சார். இப்போ கூட மதுரை மாநாடு, முருக மாநாடு நடக்குதுல்ல, முருக மாநாட்டுக்கு ஐயா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிருக்காப்புல பாசகவை. என்னுடைய வாழ்த்துக்கள், நினைச்சதை நல்லபடியா நடத்தி முடிச்சிட்டு வாங்க சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. இதை மட்டுமா சொன்னாரு, இன்னும் நிறைய இருக்கு, வாங்க பார்ப்போம்.
இது சர்க்கரையை கட்டுப்படுத்தும், சர்க்கரையினால ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். டயாபூஸ்டர் சரியே.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபாட், கூத்தடி கூப். நியாயமா இவங்க நடத்த போற அந்த முருக மாநாடு இருக்குல்ல, அந்த முருக மாநாட்டுக்கு முந்திக்கிட்டு போயிட்டு முன்னாடி நின்று நீ யாரா எங்க ஊர்ல முருக மாநாடு நடத்துறதுக்கு, இதை பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும், ஏதோ நீங்க தான் வந்து புதுசா முருகனை பாதுகாக்க போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு அவங்களுக்கு கன்னத்துல அடிச்சு சொல்ல வேண்டிய ஒரு ஆள் யாரு? யாரு? நியாயமா ஐயா எடப்பாடி பழனிசாமி தான். உண்மைப்பா, ஐயா பேருக்கு முன்னாடி சுமந்துக்கிட்டு இருக்காரு ஒரு ஊரு எடப்பாடி. அந்த எடப்பாடிக்கும் பழனிமலை முருகனுக்கு இடையில இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி தெரியுமா? ரொம்ப ஸ்ட்ராங்கு சார். போய் பழனி அங்கே போய் கேட்டு பாருங்க, அந்த ஊர்லேருந்து வருஷம் வருஷம் தைப்பூசத்துக்கு தனியாகவே வரும். அவங்களுக்கு கொடுக்குற அந்த தனி சிறப்புன்னு சொல்லி அதுவும் தனியாக. இதெல்லாம் இருந்து கண்டும் காணாம நீங்க உட்கார்ந்து இருந்திருக்கீங்க உள்ளுக்குள்ள. இல்லை, இதுல ஆசீர்வாதங்கள் வேற. என்னுடைய வாழ்த்து. ஒவ்வொருத்தரும் யார் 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 யாரை கும்பிடணும்னு அவங்களோட தனிப்பட்ட உரிமை, அதுல யாரும் தலையிடக்கூடாது. இப்ப யாரு தலையிட்டா? கோயிலுக்கு போறாங்களே, இதுக்கு முன்னாடி யாராவது தடுத்து நிப்பாட்டினாங்களா என்ன? இல்லை முருகன் கோயிலை மூட சொல்லி போராட்டம் பண்ணாங்களா? இவங்க கோயில் பேரை வச்சு உள்ளுக்குள்ள வேற ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு திரியிறாங்க, அதைத்தானே எல்லாரும் சொல்றாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ அங்கே இது மதுரையில் எழுத்தாளர்கள், கலைஞர்கள், அதுக்கப்புறம் வழக்கறிஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இவங்க ஏதோ ஒன்று பிளான் பண்றாங்க. இவங்க பண்றது சாமி கும்பிட கூப்பிடுற மாதிரி தெரியல. இவங்க கூட்டத்தை கூப்பிடுறது நல்லா இருக்கவங்களுக்கு இடையில சண்டையை மூட்டிட்டு வேடிக்கை பார்க்கறதுக்காகத்தான். இது அவங்களோட கருத்து, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட கருத்து. ஐயா எடப்பாடியாரை தவிர ஆசீர்வாதம் பண்ணி அமைச்சிருக்காரு, நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வாங்க.
அதை கூட மன்னிச்சு விட்டுலான்னு வைங்கள. ஏன்னா இப்போதைக்கு ஐயா அவர் அப்படித்தான் பேசி ஆகணும். இந்த கீழடியை பற்றி ஒன்று சொன்னார். மாஃபாய் பாண்டியராஜன் இருக்கார்ல, அவர் வந்து எல்லா விளக்கமும் கொடுத்துட்டாரு. அவர் தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காரு. பூரா அவர் விளக்கமெல்லாம் கொடுக்கலைங்க. பிராடு சார், பொய் பித்தலாட்டம். வர வர இவங்களும் பாசாக்கா மாதிரி ஆயிட்டு வராங்க. இத்தனை நாளாக மாஃபா என்ன எங்கே இருந்தாருன்னு தெரியல, திடீர்னு எங்கேருந்தோ மண்ணுக்குள்ளேருந்து எந்திரிச்சு வர்ற மாதிரி இந்த படத்தில், இந்த தெலுங்கு படத்துல எல்லாம் எந்திரிச்சு பறந்து வருவாங்க இல்லை, அந்த மாதிரி வந்து முன்னாடி நிற்கிறாப்புல. 105 கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கியிருக்கான். பச்சை பொய்ன்னு எள்ள எடுத்து எரிஞ்சிருக்காப்புல. அவங்க பண்ண வேலையை 2 எக்ஸவேஷனுக்கு தான் கொடுத்துருக்காளாம். ஒன்று கீழடி, இன்னொன்று இந்த இன்னொரு இடத்துல ஒன்று. அந்த ரெண்டுக்கும் இதுக்கு ஒரு 55 லட்சம், அதுக்கு ஒரு 55 லட்சம். இது மட்டும் இல்லை, ஒரு முறை கூட மாஃபா என்ன அந்த பக்கம் போவே இல்லை, அகழ்வாராய்ச்சி பக்கம் போகவே இல்லை அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் எதுக்கு இத்தனை நாளாக வந்து இவ்வளவு நாள் கழிச்சு லேட்டாக அது இதை அறிக்கையை சப்மிட் பண்ணாப்புல, முன்னாடியே பண்ணியிருக்க வேண்டியது தானே. இது மாஃபா என்ன குற்றச்சாட்டு. ஆக மொத்தம் உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்றது தெரியாது, அப்படித்தானே? உங்களுக்கு கீழடிக்கு சம்பந்தம் இல்லைன்றதை உங்க வாயாலே நீங்க ஒத்துக்கிட்டு இருந்திருக்கீங்க. அவர் என்ன பாடுபடுத்துனாங்கன்னு தெரியுமா? நீங்க இருக்க வேண்டாம், கிளம்பி போயிருன்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. தூக்கி அடிச்சாங்க, இருந்து கவுஹாத்தி தூக்கி அடிச்சாங்க, கவுஹாத்திலேருந்து அதுக்கப்புறம் கோவா தூக்கி அடிச்சாங்க. அதெல்லாம் தெரியுமா தெரியாதா? அவ்வளவு அக்கறை இருக்கிற மனுஷன் எதுக்குடா தூக்கி அடிச்சீங்க? அவர் தான் எங்களுக்கு வேணும், தூக்கி கொண்டாந்து மறுபடியும் போடு. அவர் தான் எத்தனை நாள் அந்த குழிக்குள்ள உட்காந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி கண்டு எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல. அந்த மனுஷனை நீ மாட்டு ஓஎஸ் தூக்கி அடிக்கிற. அவர் என்ன என்ன பண்ணாரோ, அவர் என்ன கண்டுபிடிச்சாரோ அதெல்லாம் ஒட்டு மொத்தமாக எங்கள் கையில் ரிப்போர்ட்டாக கொடுத்துட்டு போட்டோம், இல்லை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துட்டு போட்டோம். அது வரையும் அவர் இங்கே தான் இருப்பார். போராடினீங்களா? ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசுனீங்களா? பேச்சை மட்டும் நல்லா பேசுகிறாங்க சார். நல்ல வேலை அதை இங்கே சொல்ல, இவங்க 1 கோடி ரூபா தான் ஒதுக்குனாங்க. திமுக கவர்மெண்ட் வந்து 27 கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறதுக்காக 27 கோடி ரூபா நீதிமன்றத்தில் கேட்டிருக்காங்க இவங்கள்ட்ட. ஐயா மாஃபா இது தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்போ அதிமுக இருக்கப்ப என்னங்க இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் இவ்வளோ பிரச்சனையா இருக்கே, என்ன எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துறது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கிட்ட கேட்டுங்க சொல்லிட்டு போயிட்டாங்களாம்ப்பா. அதையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க. இந்த லட்சணத்தில் அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டார், பொய் சொல்லிட்டாரு, அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்கன்னு சொல்லுங்க, நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம். அதை விட்டு இப்படி எல்லாத்தையும் அவர் சொல்லிட்டாரு, அவர் சொல்றது தான் உண்மை, ரெக்கார்டோட பேசுறாங்க, பொய்ன்றாங்க. இன்னமும் அங்கே ரெக்கார்டோட எல்லாம் உட்கார்ந்துருக்காப்புல, அதையும் உட்கார்ந்து பொய்ன்றாங்க, ஒத்துக்க மாட்டேன். இவங்க சொல்றதுதான் எல்லாம் பாசகவே மாறியாச்சு இல்ல. அதான் பழக்க வழக்கம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எது பாசக எது அதிமுகன்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு போயிடும். அந்த அளவுக்கு ஓவர் பீட் பண்ணி போயிட்டு இருக்காங்க இவங்கள.
அது இல்லாம அமித்ஷா ஐயாவோட கருத்து இதுக்கு நீங்க பேசாமலே இருந்திருக்கலாங்கய்யா. உண்மையிலே இது பேசாம இருந்தாலாவது அவர் கருத்து என்னன்னு தெரியல, பாவம் கருத்து சொல்ல பயப்படுறாப்புல, பாஜகவை எதிர்த்து பேச பயப்படுறாப்புலன்ட்டு போயிருப்பான். கருத்து சொல்றேன்ற பேர்ல அநியாயத்துக்கு அவங்க காலில் இருக்க அழுக்க கழுவுற லெவலுக்கு போயிட்டே இல்லை. அதை நினைச்சாத்த அமித்ஷா என்னங்க இங்கிலீஷ் பேசுறவங்கள கேவலமாக சொன்னாரு, தாய்மொழியை வந்து காப்பாற்றணும் அந்த ஒரு அக்கறையில பேசிட்டாரு. பேசுனதை ஏதாச்சும் முழுசாவது கேட்குறீங்களா? இல்லை புரியுற மாதிரியாச்சும் எவனாச்சும் ஒருத்தர் எடுத்து சொல்றானா உங்களுக்கு? எதையாச்சும் அரைகுறையா அவனுக்குள்ள வந்துட வேண்டியது. ஆங்கிலம் பேசுறவங்க அவமானப்படுவாங்கன்னாரு. ஆங்கிலம் பேசுறவங்க அந்த அந்த வார்த்தை அதுவாது புரியுதா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? தாய்மொழியை காப்பாத்துறதுக்காக பேச அவங்கள பார்த்தா தாய்மொழியை காப்பாத்துற மாதிரியா இருக்கு. ஏற்கனவே குஜராத்தியை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க, புதைச்சுட்டாங்க. அது சரி, உங்களுக்கு திராவிடம்னாலே என்னன்னு தெரியாதுன்னு அப்புறம் உங்ககிட்ட போயிட்டு இதையெல்லாம் பேசி நம்ம என்னத்தை சொல்றது? இவ்வளவுதான் இவங்களோட லட்சணம், இவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. ஒவ்வொன்றா உள்ளுக்குள்ளேருந்து வெளியில வர இனிமே ஒன்றும் இல்லை. இதையே வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் சொந்த கருத்தாலும் சொல்லியிருக்க மாட்டார். இப்படியெல்லாம் பேசுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து கூட்டி வந்திருப்பாங்க. வேற என்ன பண்றது? அதான் முழு கண்ட்ரோலே அவங்க எடுத்துட்டாங்க. இனிமேல் எங்கேயும் ஆடவும் முடியாது, ஓடவும் முடியாது, நகரவும் முடியாது. கிட்டத்தட்ட பிக் பாஸ்ல வர்ற கண்டஸ்டன்ட் மாதிரி தான் இருக்காப்புல ஐயா எடப்பாடி பழனிசாமி. உண்மையிலேயே அவ்வளவுதான், அதுக்கு மேல வேற எதுவுமே கிடையாது. அவங்க சொல்லாம வேற எதையும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, நீட்டவும் முடியாது. கை கால்களை சொன்ன அவ்வளவுதான். அது அதை அவங்கள மீறி ஏதாச்சும் பண்ணோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஸ்டைலில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு பேசாமல் போயிடுவாங்க. இப்போ அவங்க சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் மண்டையாட்டிட்டு உட்கார்ந்துருக்க வேண்டிய ஒரு தலையாட்டி பொம்மையாத்தான் ஐயா உட்கார்ந்து இருக்காரு. இது ஐயாவுக்குமே நல்லா தெரியும், இது வந்து நமக்கு நல்லதுக்கு இல்லை, இருந்தாலும் வேற வழி இல்லை. மானங்கட்டு போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வெளியில கொஞ்சம் கௌரவமா நம்ம இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்குவோம். உள்ள போயிட்டு கஷ்டப்படுறதை விட அவமானப்பட்டு வெளியில நின்னுக்கலாம், இது எனக்கு ரொம்ப சௌரியமா இருக்கு, நின்னுட்டாரா என்னன்றதும் தெரியல. அவர் சொல்றாரு எல்லாத்துக்கும் நாங்க தான், அதை தப்பை மறைக்கிறதுக்காக திமுக செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக என்னென்னமோலாம் பண்ணிட்டு இருக்கு. அது தப்பை மறைக்கட்டும், நீங்க வெளியில எடுத்து கொண்டு வாங்க. ஆனா நீங்க செஞ்சதை சொல்றப்ப அப்பயும் வந்து இது வந்து அவங்க பண்ற தப்பு, அப்ப நீங்க பண்றதும் தப்பே கிடையாது இல்லையா? அப்படித்தானே அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. தெரியல என்ன எலெக்ஷன் கிட்ட நெருங்க நெருங்க என்னென்னலாம் வந்து பேச போறாங்கன்னு தெரியல. ஆனால் பாஜகவுக்கு அதிமுகவுக்கு இடையில ஒரு பெரிய ரேஸே நடக்கும். யார் அதிகமாக போய் சொல்றான்னு பார்ப்போமா? கண்டுபிடிக்க முடியிற மாதிரி போய் நீ எப்படி சொல்ற, கண்டுபிடிக்க முடியாத மாதிரி போய் நான் எப்படி சொல்றேன் அப்படின்றதான் இருக்குன்னு நினைக்கிறோம். பார்ப்போம். அநேகமா ஐயா பழனிசாமியை எதிர்பார்க்கலாம் முருகன் மாநாட்டில். நம்ம மன்னிச்சிருவோம், முருகன் மன்னிப்பானன்றது தெரியல. எல்லாரையும் தான் சொல்றேன். பார்ப்போம். நன்றி.